தரித்துக் கொள்கிறோமோ, நம்ம தியாகத்துக்கு அப்பொழுது கட்டாயமாக வெற்றி நம்மை நோக்கி வந்தே தீரும். அது கடலூர் மாவட்டத்தினுடைய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் நாம போய் சந்திக்கும் போது மிக நம்பிக்கையோடு நான் உங்களுக்காக என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படிங்கிற உறுதியை அளித்திருக்கிறார்கள். நாம முழுமையா இந்த சிதம்பரம் நகரம் முழுமையாக வளர வேண்டும் என்பதற்காக நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை இங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது நம்ம சிதம்பரம் மாநகரம் ஒரு நல்ல வளர்ச்சியுற்ற நகரமாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பஸ் நெருக்கமாக இருக்குங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய அந்த பேக்கில் வந்து அந்த பாலமான ஒட்டிய ரெண்டு புறமும் சாலைகளை அமைத்து நமது பஸ் ஸ்டாண்டு உள்ள வர்ற மாதிரி அந்த வழியை ஏற்படுத்தி இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலை முடிஞ்சதுன்னா ஒரு மிகப்பெரிய அந்த நெருக்கடியா இருக்கிற அந்த சிதம்பரம் நகரம் அதுலேருந்து மீளும். இது ஒரு நல்ல சிந்தனையில நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களோட சிந்தனையில உதிச்ச ஒரு மிகப்பெரிய திட்டம். அந்த திட்டம் சிதம்பரத்தோட அடுத்த வளர்ச்சிக்கு அடிக்கோல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குளங்கள் குட்டைகள்லாம் கடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாஸ்தியாகி அதெல்லாம் தூர் வராம எப்படி மோசமா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குளங்கள் எல்லாம் எவ்வளவு செழுமையா இருந்து மக்கள் வாக்கிங் போறதுக்கு பயன்படுற அளவுக்கு சிறப்பான அந்த செயல்பாடுகள்லாம் அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு நமது சிதம்பரத்துக்கு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் போட்ட அந்த திட்டங்கள், அதை தாண்டி தடுப்பணையா இருக்கட்டும் கொள்ளிடத்துல அந்த திட்டங்களையும் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இன்னைக்கு நம்ம 4 நடராஜர் கோயில்ல என் முன்னாடியே இந்த ஒரு தேர் வந்து சிக்கி அது அதனால விபத்துக்குள்ளானதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரியான நிகழ்வு இங்க நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக 4 வீதியில இருக்கிறது எல்லாத்தையும் இப்ப புதைவடமா மாத்த போறாங்க. அந்த அப்போ மேல வர உரையெல்லாம் இல்லாம இருக்கு. அப்ப இது போன்ற நல்ல திட்டங்களை எல்லாம் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கு நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட இந்த போராட்டமும் கவனத்திற்கு போயிருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நம்மையும் அவருடைய பிள்ளையாக கருதி நாம எல்லாம் இவ்வளவு காலமா போராடி கொண்டிருப்பதை அவர் கவனத்தில் எடுத்து, மேலும் இந்த அண்ணாமலை நகர் பேரூராட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்வதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஓய்வூதியர்களும் என்பதையும் கருத்திலே கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முழுமையான ஆதரவை அளித்து வந்தாலும் கூட இன்றளவு நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது 21 நாட்களை கடந்து தொடர்ந்து இந்த வயதான காலத்திலே, இந்த வயது மூப்பான காலத்திலே நமது தோழர்கள் எல்லாம் பாடுபட்டு கொண்டிருப்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நமது கடலூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் தயவு செய்து இதிலே உடனடியாக தலையீட்டு செய்து நமது கோரிக்கைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றோம். முழுமையாக நாங்கள் அமைச்சர் அவர்களை நம்புகின்றோம். ஏன்னா அவரை தவிர வேறு யாரும் இந்த விஷயங்களை முழுமையாக ஈடுபட்டு செய்ய முடியாது என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அதே போல இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை கிட்டத்தட்ட அந்த 6000 பேரை வேலையை விட்டு எடுக்கணும், பாதி சம்பளம் தான் சொல்லும் போது நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கையாக இங்கே நமக்கு பக்கபலமாக இருந்து அன்று நாம் அந்த போராட்டத்தை நடத்திய போது அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டு அதிலே நமக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்குவதற்கு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் எல்லாம் பாடுபட்டிருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் நாம் 6000 பேருக்கு மேலே இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கோம். இப்போ அவ்வளோ காப்பாற்றப்பட்டாலும் அந்த 12க்கு அப்புறமா எந்த விதமான சிறு மாற்றங்கள் கூட நடக்காமல் மிக மோசமான நிலையிலேயே தொடர்ந்து கொண்டிருப்பது இந்த பல்கலைக்கழக வளர்ச்சிக்கும் நல்லதில்லை, இங்க இருக்கிற ஆசிரியர் ஊழியர்களுடைய வளர்ச்சிக்கும் நல்லதில்லை. எனவே இதையெல்லாம் மனதிலே கொண்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு செய்து உடனடியாக இந்த விஷயத்திலே தலையிட்டு நமது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று அவருக்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். இன்னொன்னு, நம்ம என்ன ஒன்றும் பெருசா எதுவும் கேட்கல. இங்க ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இருக்காங்க. ஓய்வு பெற்ற ஊழியர்கள்ல ஒரு 33 பேர் வழக்கு போட்டாங்க. ஒரு 33 பேர் வழக்கு போட்டு 33 பேருக்கும்